யோ, தேவர் ஜெயந்தி போய் மாலை போட்டு வந்தியா? அவருக்கு நமக்கு என்னையா சம்பந்தம்? சாதி தலைவர் அவரு. எதனால முத்துராமலிங்க தேவர் உங்க கணக்குல சாதி தலைவரா தெரியுறாரு? தனக்கு சொந்தமான முப்பத்தி ரெண்டு கிராமத்துல இருந்த நிலத்தையும் குத்தகையே இல்லாம உழுதவங்களுக்கே கொடுத்தாரு, அதனாலயா? இல்ல நாட்டுக்காக படிக்காத பாமரனை கூட ராணுவத்துக்கு அனுப்புனாரு, அதனாலயா? இல்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள ஹரிஜன மக்கள் போக கூடாதுன்றதுக்காக அந்த மக்களோட கையை பிடிச்சி நாலு கோபுரத்தை சுத்தி வந்து கோயிலுக்குள்ள கூட்டி போனாரு, அதனாலயா? ஹரிஜன மக்கள் கோயிலுக்குள்ள வந்து அர்ச்சனை பண்ண மாட்டேன்னு அர்ச்சகர்கள் எல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் திருச்சூரில இருந்து அர்ச்சகர் வர வச்சாரு, அதனாலயா? முத்துராமலிங்க தேவர் மேடை ஏறி பேச ஆரம்பிச்சா எட்டு பட்டி இல்ல சுத்து பட்டி சனமும் அங்க குமிஞ்சிருவாங்க. இந்தியாவிலே ரெண்டு பேருக்கு தான் வெள்ளைக்காரன் பேசவே கூடாதுன்னு வாய்ப்புட்டு சட்டம் போட்டான். வடக்க பாலகங்காதர திலகரே, தெக்க முத்துராமலிங்க தேவர். வெள்ளைக்காரங்களை எதிர்த்து தேவரால என்னனாலும் பண்ண முடியும், எத்தனை பேராலும் கூட்ட முடியும். அதனாலதான் ரெண்டாவது உலகப் போர் நடந்த டைம்ல தேவரை ராணுவ சிறையில அடிச்சு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியே விட்டாங்க. முத்துராமலிங்க தேவர் பின்னாடி கோடி பேர் கூடியிருந்தாங்க. ஊன்னா உசுறு கொடுக்கறதுக்கு லட்சம் பேர் இருந்தாங்க. ஆனாலும் அவர் அமைதியை மட்டும்தான் விரும்பினாரு. வரலாறு தெரிஞ்சா பேசி, இல்லைன்னா பேசாத. சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ தேவர் எந்த இடத்துல நின்னாலும் ஜெயிப்பாரு, எப்படி நின்னாலும் ஜெயிப்பாரு. ராமநாதபுரம் மன்னரையும் எதிர்த்து ஜெயிச்சவரு. தன்னோட கடைசி காலத்துல உடம்பு சரியில்லாம பிரச்சாரம் பண்ண முடியாம இருந்த சூழ்நிலையும் படுத்துக்கிட்டே நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சவரு. தேவர் குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடி அவங்க சமூக மக்களுக்கு அந்த சட்டத்தை நீக்க வச்சாரு. அது மட்டும் தானே உனக்கு தெரியும்? உனக்கு தெரியாத இந்த ஊருக்கே தெரியாத பல விஷயத்தை நான் சொல்லட்டுமா? விவசாயியோட விளைபொருட்களுக்கு சரியான ரேட்டு கிடைக்க செஞ்சவரு. மதுரை நூலாலையில வேலை பார்த்த தொழிலாளர்கள் உரிமைக்காக பாடுபட்டவர். உழவர்களோட நலன் காக்க ராஜபாளையத்துல மிகப்பெரிய அளவுல மாநாடு நடத்தினாரு. இவ்வளவு ஏன்யா பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்துல ஊதியத்தோட விடுமுறை வேணும்னு கேட்டு போராடின முதல் ஆள் அவர்தான்யா. தன்னோட மீச ஒரு பொண்ணோட மனசுல சபலத்தை ஏற்படுத்துன்றதுக்காக அன்னையில இருந்து மீசையே வைக்காம இருந்த உத்தமதி அவரு. தேவரை அரெஸ்ட் பண்றதுக்காக மதுரை வைகாத்து பாலத்து மேல வெள்ளைக்காரங்க வந்திருந்தப்ப அங்க ஆயிரக்கணக்கானவங்க கூடி இருந்தாங்க. தேவர் கண்ணை காமிச்சிருந்தா போதும், வெள்ளைக்காரன் வந்த தடம் தெரியாம இருந்த இடம் தெரியாம போயிருப்பாங்க. ஆனா தேவரையா அங்க இருந்த எல்லாரையும் அமைதியா கிளம்பி போக சொன்னாரு. அவர் சொன்னாருன்ற ஒத்த வார்த்தைக்காக திசை தெரியாத இடத்துக்கு தான் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு பாட்டுல போய் நின்னுவீங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தெக்க இருக்க மக்களுக்கு பூரா அந்த ஐயா தான் குலசாமி, அவர் சொன்னதுதான் வேத வாக்கு. ஏதோ நாலு பேர் அவர் பேரை சொல்லி கலவரம் பண்றாங்கன்றதுக்காக அவரோட வரலாறு மாறிடுமா? குதிரையில வந்தாலும் தனியா வந்தாலும் சாமி எனக்கு சாமி.